ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை மீனராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து ஒரு டென்ஷனை கொடுக்குறவரும் இவர் தான். எப்படின்னா ஏதாவது ஒரு தைரியமாக ஒன்று வேலை பண்ணணும்னு நினைப்பீங்க, அதுவே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தரும் ஏதாவது ஒரு விஷயத்தில். அதுவும் உங்களோட உபய ராசி, அதுவும் ஒன்று. என்னோட ராசியே சரியில்லைப்பான்னு நீங்கள் புலம்புறது புரியுது. இந்த மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் சொல்லிட்டீங்க, என் ராசி சரியில்லை, என்ன பண்ணுறது? நீங்கள் கவலையே பட வேணாம். காலங்கள் ஒரு நாள் மாதிரி இருக்காது, மாறும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும், கவலைப்பட வேணாம். இப்போ இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல இருந்தார். அற்புதம், ஓரளவுக்கு பரவாயில்ல. குடும்பத்தில் ஒற்றுமை, உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு சிறப்பு, எல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் இது இல்லை. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கினீங்க, ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய அயன சயன மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு வரார். அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்க? சனீஸ்வர பகவான் இருக்கார். உங்களுக்கு 7:30 ஸ்டார்ட் ஆகிடுத்து, இருந்தாலும் அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பெரிய பாதகங்கள் இல்லை. இருந்தாலும் மனசில் குழப்பம் இருந்துட்டு இருக்கு, எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் குழப்பம் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானும் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். சேர்ந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா கடுமையாக உழைக்கணுங்கிற ஒரு வெறி உங்களுக்கு கிடைக்கும். யாரையும் நம்ப மாட்டீங்க, யாரையுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க. போனால் போகட்டும் போடா அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. உங்கள் வேலை என்ன அதை மட்டும் பார்ப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு வந்தவங்க என்றைக்குமே தத்துவம் தான். அந்த வகையில் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு வந்துட்டீங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தத்துவம் தான் ஒர்க் அவுட் ஆகும்.
அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அந்த சவாலை சமாளிக்கும் ஒரு பக்குவமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்குவீங்க. மனசில் சந்தோஷம் இருக்கும். இடமாற்றம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வீடு மாற்றிடுவீங்க. அதேமாதிரி சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். தொழில் வியாபாரம் சிறப்பாக வேறு இடத்துக்கு மாற்றிடலாம். நல்லபடியாக ஒரு பெரிய ஒரு இப்போ சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்க, சின்னதாக இருக்குது, சரி கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், சூப்பர், அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு தேடி வரும். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் 2, 9 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரக்காலில் இந்த சுக்கிர பகவான் வர தனவரவு தாராளமாக வரும். வருதோ இல்லையோ செலவு வரும். தந்தையாருக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. தந்தை வழி உறவினர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கம் இருக்கா? கண்டிப்பாக வக்கீல் செலவு இருக்குது. அட்வொகேட்டு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே சமயம் சில பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணம், வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு பூமி யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு செலவு காத்திருக்கிறது. அது சுப செலவு. மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் கைகூடி வரும். திருமணம் சொன்னாலே லட்சக்கணக்கில் தான் செலவு, கரெக்டா? அற்புதமான ஒரு செலவை பிரம்மாண்டமாக செய்து வெற்றியை காட்டுவீர்கள். சந்தோஷம். அதேமாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் அற்புதமாக இருக்கும். பிரம்மாண்டத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். என்ன ராகு அப்படிப்பட்டவர். 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். அந்த வருமானத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பொருளை வாங்குவீங்க. அந்த பொருளின் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஜீவனாதிபதி அப்படிங்கிறது கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். அதெல்லாம் செஞ்சீங்கனாலே சாதாரணமாக செய்வீங்க. அதை அப்படியே கீப்பப் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். ஸோ ஜீவனம் விருத்தி அடையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளை மலர்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சது வெள்ளை மலர்கள் இல்லைன்னா வெள்ளை துணி வாங்கி கொடுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே போதும். இன்னும் பெரிய பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன். அந்த பொழுதுபோக்கு அம்சத்தை கொண்டவர் இப்போ விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு சுப செலவுக்கு தான் கொடுக்க போறார். ஸோ அந்த சுப செலவுகள் அருமையாக வந்து சேரணும் அப்படின்னா இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றாலே 3, 8 குடைய அதிபதி சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் இணைந்து 30 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.